விதியை மதியால் வெல்லலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் ஒரு மூட நம்பிக்கையோடு வாழ்ந்து வந்தார். காலையில் அவர் யார் முகத்தை பார்த்து விழிக்கிறாரோ அவரின் அதிர்ஷ்டத்தை பொறுத்தே அந்த நாள் அமையும் என கண்மூடித்தனமாக நம்பினார். அந்த நாள் இனிய நாளாக அமையவில்லை என்றால் காலையில் யார் முகத்தில் விழித்தாரோ அவரை நாடு கடத்தி விடுவார். எப்பொழுதும் தான் அதிர்ஷ்டம் கொண்டவர் என தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்து விழிப்பதே வழக்கம். எனினும் சில பொழுதுகளில் எவரேனும் மாட்டிக்கொள்வதுண்டு. அந்த நாட்டிலிருந்து கடல் தாண்டி ஒரு சின்ன தீவு இருக்கும். அந்த தீவுக்குத்தான் அதிர்ஷ்டம் இல்லாதவர்களை நாடு கடத்துவது வழக்கம். அங்கு பல மிருகங்கள் சுற்றி திரியும். அவை நாடு கடத்தப்பட்ட மனிதர்களை உணவாக தின்றுவிடும். எந்த தவறும் செய்யாமல் ராஜாவின் மூட நம்பிக்கையால் இறந்தவர்கள் பலர். இப்படியே நாட்களோட அந்த நாட்டிற்கு வேலை தேடி ஒரு இளைஞன் வந்தான். ராஜாவை பார்க்க வேண்டுமென ஆவலோடு அரண்மனை வாயிலில் இரவு முதல் காத்திருந்தான். காலை விடிந்தது. காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்தனர். காவலாளிகளே, காவலாளிகளே, என் கண்ணாடி எங்கே என்று ராஜாவின் குரல் கேட்டது. காவலாளிகள் பணியில் ஈடுபட்டிருக்க ராஜாவுக்கு உதவி செய்து நற்பெயருடன் வேலையை வாங்கிவிடுவோம் என்று மனதினுள் யோசித்தான். ஊருக்கு புதிது என்பதால் அவனுக்கு ராஜாவின் மூட நம்பிக்கையை பற்றி ஒன்றும் தெரியாது. ராஜா கண்ணாடி எங்கே என்று கண்ணை மூடிக்கொண்டே குரல் கொடுக்க உள்ளே சென்றான் இளைஞன். கண்ணாடியை தேடி, இந்த கண்ணாடியா பாருங்கள் ராஜா என மரியாதையோடு கண்ணாடியை கையில் கொடுக்க முற்பட்டான். குரல் புதுமையாக இருக்க யாரது என்று கூறியபடி கண்ணை திறந்தார் ராஜா. எதிரில் இளைஞன் இருப்பதைக் கண்டு கோபத்தோடு, யார் நீ, இங்கு என்ன செய்கிறாய் என கேட்டார். இளைஞன், ராஜா, நான் வேலை தேடி தங்களை காண வந்துள்ளேன். உங்கள் குரல் கேட்டவுடன் உதவிட அறையினுள் வந்தேன் என ஒன்றும் அறியாதவனாய் விழித்தான். நீ என் முன் தோன்றியதால் உன் முகத்தை கண்டு கண் விழித்து விட்டேன். இன்றைய நாள் சிறப்பாக அமையாவிடில் உனக்கு தண்டனை நிச்சயம் என கோபத்தோடு வெளியே சென்றார். ராஜாவின் மூடநம்பிக்கை பற்றியும் தண்டனையாக தீவிற்கு நாடு கடத்தப்படுவது பற்றியும் காவலாளிகள் மூலம் கேட்டறிந்தான். சிக்கிக்கொண்ட இளைஞன் இன்றைய நாள் ராஜாவிற்கு சிறப்பாக அமைய வேண்டும் என கடவுளை வேண்டிக் கொண்டான். ஆனால் அவனது நேரம் சரியாக இல்லை. வெளியே போன ராஜாவிற்கு கால் இடித்து காலில் ரத்தம் வந்துவிட்டது. முடிந்தது அவன் கதை என்று அனைவரும் அச்சுறுத்த செய்வதறியாது திகைத்து நின்றான். பயந்தது போலவே அனைத்தும் நடக்க தொடங்கியது. அவனை குற்றவாளி என அறிவித்து நாடு கடத்த ஏற்பாடுகள் தயாராகியது. ஆனால் அவன் தன் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்கவில்லை. தைரியத்தை வரவைத்துக் கொண்டு, ராஜா, உங்கள் கொள்கையை அறியாமல் உங்கள் முன்னே வந்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். நான் பிழைப்பு தேடி இங்கு வந்தவன். என் ஆசையை நிறைவேற்றாமல் ஊருக்கு வந்த விருந்தினரை தண்டித்தால் உங்கள் நாட்டுக்கு இழுக்கு வந்துவிடும். என்னை தண்டிக்கும் முன் என் கடைசி ஆசையை நிறைவேற்றுங்கள் என பணிவுடன் கேட்டான். அவன் கூறுவதும் சரியென ராஜாவிற்கு தோன்றியது. உன் கடைசி ஆசை என்ன? நான் நிச்சயம் நிறைவேற்றுகிறேன் வாக்கு கொடுத்து விட்டார் ராஜா. மனதிற்குள்ளே நிம்மதி அடைந்த இளைஞன் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், எனக்கு சிறு வயது முதலே ராஜாவாக வேண்டும் என்று ஆசை. தாங்கள் அனுமதித்தால் ஒரு மாதத்திற்கு நான் ராஜாவாக இருக்க ஆசைப்படுகிறேன். மனதினுள்ளே கோபம் எழுந்தாலும் வாக்கு கொடுத்து விட்டதனால் சரி, இன்று முதல் ஒரு மாதத்திற்கு நீயே ராஜா ஆணையிட்டார். மகிழ்ச்சியாக பதவியேற்றுக் கொண்டான் அந்த இளைஞன். நாட்கள் உருண்டோடின. ஒரு மாதம் முடிந்தது. ராஜா மீண்டும் அரசவைக்கு வந்தார். உனது தண்டனை இன்று நிறைவேற்றப்படும். காவலாளிகளே, இவனை தீவிற்கு கடத்த தயாராகுங்கள் என ஆணையிட்டார். அந்த இளைஞன் அழுது கதறாமல் சிரித்து கொண்டே புறப்பட்டான். ராஜாவிற்கு ஒரே குழப்பம். அவனை தீவிற்கு கடத்திய பின் ராஜாவிற்கு விஷயம் தெரிய வந்தது. அந்த இளைஞன் ராஜாவாக இருந்த வேளையில் அந்த தீவில் பாதுகாப்பான ஒரு அரண்மனையை கட்டிக்கொண்டதும் உணவிற்கு குறைபாடு வராத அளவிற்கு பயிர்களை அங்கு விளைவித்துள்ளதையும் வேலைக்கு அங்கு பலரை பணியில் அமர்த்தியிருப்பதும் தெரிய வந்தது. அந்த இளைஞன் தனக்கு வந்த ஆபத்தை மதியால் வென்றிருக்கிறான். அதுபோல் நாமும் விதியை மதியால் வெல்ல வேண்டும். ஒரு ஊரில் ராம், ரவி என இரு நண்பர்கள் இருந்தார்கள். இருவரும் சிறு வயது முதலே நெருங்கிய நண்பர்கள். 20 வருடங்களாக பக்கத்து பக்கத்து வீடு. பள்ளி முதல் கல்லூரி வரை ஒன்றாக படித்து வந்தனர். ரவிக்கு யாரும் இல்லை. அவன் சிறு வயதில் ஒரு விபத்தில் அவர் குடும்பத்தினர் இறைவனடி சேர்ந்தனர். ரவி மட்டும் தப்பித்தான். ராமின் குடும்பத்தை தன் குடும்பமாக நினைத்து வாழ்ந்து வந்தான். கடைசி வரை உடன் இருப்பதாக இருவரும் தங்களுக்குள்ளே சத்தியம் செய்து கொண்டனர். எந்நேரமும் ஒன்றாக சுற்றுவார்கள். எல்லா செயல்களையும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து முடிப்பர். ஒருவருக்கு பிரச்சனை வந்தால் அதை தன் பிரச்சனை போல முன்னின்று எதிர்கொள்வார் மற்றொருவர். இவர்களின் நட்பை கண்டு வியந்து போகாதோர் அந்த ஊரில் இல்லை. இருவருமே தங்களின் நட்பை கண்டு பெருமிதம் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில்தான் அவர்களின் வீட்டிற்கு அருகே குடிவந்தான் ஆகாஷ். இவர்களின் நட்பை கண்டு அவனும் வியந்தான். தன்னையும் அவர்களுள் ஒரு நண்பனாக சேர்த்து கொள்ளும்படி கேட்டான். ஆரம்பத்தில் இரு நண்பர்களும் சற்று தயங்கினாலும் தங்கள் நட்பின் மீது உள்ள நம்பிக்கையால் ஆகாஷின் நட்பு அவர்களின் உறவுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என நம்பினர். ஆகாசும் அவர்கள் பயின்ற அதே கல்லூரியில் சேர்ந்தான். மூவரும் நல்ல நண்பர்களாயினர். வருடங்கள் ஓடின. ஒரு நாள் சின்ன வேலையாக ராமுவும் ரவியும் பக்கத்து ஊர் வரை காரில் சென்றனர். கனமழை பெய்து கொண்டிருந்தது. ராம் கார் ஓட்டிக் கொண்டிருந்தான். ரவி அவன் அருகில் அமர்ந்து கொண்டு இருவரும் பேசிக்கொண்டே வந்தனர். திடீரென அவர்களின் இடது பக்கம் வெளிச்சம். கண் இமைக்கும் நேரத்தில் அவர்களை பலமாக மோதி தள்ளியது ஒரு லாரி. இருவரும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பதறி அடித்துக் கொண்டு அவர்களை காண ஓடி வந்தான் ஆகாஷ். அடுத்த நாள் காலை ராம் கண் விழித்தான். கையிலும் முகத்திலும் பலத்த காயம். தன் நண்பனுக்கு என்ன ஆனதோ என தேடிச் சென்றான். ரவிக்கு காயங்கள் குறைவு, ஆனால் கண் பார்வை பறிபோகிய நிலையில் இருந்தான். ராமிற்கு மிகுந்த வருத்தம். எனினும் உயிர் பிழைத்ததை எண்ணி மகிழ்ந்தான். ரவியை உடனிருந்து கவனித்துக் கொண்டான். வருடங்கள் ஓடியது. ராம் முன்னர் ரவியுடன் அதிக நேரம் செலவிட்டதை போல இப்பொழுது இல்லை. அவனுக்காக அனுதாபப்பட்டு உதவிய காலம் மாறிப்போனது. ராம் தனது வேலைகளில் அதிக கவனம் செலுத்தினான். ஆகாசுடன் வெளியே சுற்றினான். ரவியை வாரம் ஒரு முறை வந்து கவனித்துக் கொண்டான். வாரம் மாதமானது. மாதம் ஒரு முறை ரவியுடன் பேசினான். இது ரவியின் மனதிற்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. தனக்கென்று இருந்த ஒரே உறவும் முடியும் நிலையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த வருத்தத்தால் சரியாக உண்ணாமல் கவனிக்க யாருமின்றி நோய்வாய்ப்பட்டு இறந்தான். ரவியின் இறப்பு ராமிற்கு சிறிது வேதனை அளித்தாலும் முன்னர் இருந்தது போல நெருக்கமில்லை. அவன் கண் பார்வை இழந்ததும் அவனிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிச் சென்றவன் இன்று முன்னாள் நண்பன் என பேருக்கு இறப்பில் கலந்து கொண்டான். ரவியின் இறப்பிற்கு பெரியவர் ஒருவர் வந்திருந்தார். கூட்டத்தில் யாரையோ தேடிக்கொண்டிருந்தார். நேராக ஆகாஷிடம் வந்து, நீதான் ரவியின் நண்பன் ராம் என்பவனா? ஆகாஷ், இல்லை சார், அதோ அவன்தான் ராம் என ராமை கைகாட்டினான். நேராக ராமை நோக்கி நடந்த பெரியவர், நீதான் ராம்? ராம், ஆமாம் சார். பெரியவர், இந்த கடிதம் உனக்கு ரவி எழுதியது. அவன் இறக்கும் போது உன்னிடம் தர கூறினான். ஆனால் இவ்வளவு விரைவாக அவன் இறப்பான் என நான் நினைக்கவில்லை என கண்களில் ஓரம் வடிந்த நீரை துடைத்தபடி சென்றார். வியப்போடு கடிதத்தை பிரித்து படித்தான். நண்பா, உன் நட்பின் அரவணைப்பில் வளர்ந்த எனக்கு தாய் தந்தை இல்லா ஏக்கத்தை போக்கியவன் நீ. உனக்கும் நம் குடும்பத்தினருக்கும் என் வாழ்நாள் முழுவதும் நான் கடமைப்பட்டுள்ளேன். நம் நட்பிற்கு என் நன்றியை காட்டும் நேரம் இது என உணர்கிறேன். விபத்தால் உன் கண் பார்வையை நீ இழந்தது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. வாழ்க்கை முழுவதும் நீ கஷ்டப்படுவதை என்னால் காண இயலாது. அதனால் உன்னை கேட்காமல் ஒரு முடிவெடுத்து விட்டேன். இதை உன்னிடம் கூறினால் நீ வருத்தப்படுவாய். எனவே என் இறப்பிற்கு பின் இதை நீ அறிந்து கொள்கிறாய். என் கண் பார்வை போக போவதை எண்ணி எனக்கு வருத்தமில்லை. என் நண்பன் நீ இருக்கிறாய். நான் கடைசி வரை உன்னுடன் இருப்பேன் என்ற சத்தியத்தை நிறைவேற்றிவிட்டேன். நான் இறந்தாலும் என் கண்கள் மூலமாக உன்னுடன் என்றும் இறப்பேன். கண்களில் நீர் வழிய இறந்த தன் நண்பனை கட்டி அணைத்தபடி கதறி அழுதான் ராம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.